அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தீய கர்ம வினை நீங்க 16 செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வர மார்கழி மாதம் முடிவதற்குள் இதை செய்யுங்கள். ஏதாவது ஒரு நாள் செஞ்சாலும் சரி, வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் செய்தாலும் சரி, மார்கழி மாதத்தில் இதை செஞ்சால் நான் சொன்ன நல்லது நடக்கும். என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல். 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க 2 வாட்ஸ்அப் குழுக்களை நம்ம தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் 2025. இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள், ஒரு குறிப்பிட்ட நாள் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை வீட்டில் எப்படி செய்யணுங்கிறத சொல்லித்தரப்போகிறோம். மேலும் பல ஆன்மீக தகவல் பகிரப்படும். அதே போல் பணவசி பயிற்சி 2025 என்ற வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த 2 குழுவிலும் சேரக்கூடியவங்களுக்கு 2025ஆம் ஆண்டின் குலதெய்வ ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். இந்த குழு பற்றிய முழு விளக்கங்கள், இதனுடைய கட்டணம், என்னென்ன தகவல்கள் பரிமாறப்படும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு முழு விவரத்தை தர விருப்பம் இருந்தால் இந்த குழுவில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடியற்காலை பொழுது. 33 கோடி தேவர்களும் கண்விழிக்கும் இந்த அற்புதமான மாதத்தில் ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது எந்த நேரம் வேணால் செய்யலாம். காலை நேரம், மாலை நேரம், மதிய நேரம், எப்போனாலும் செய்யலாம். ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து அந்த அரிசியை ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. ஒரு கைப்பிடி பச்சரிசி பூஜை அறையில் வச்சுட்டு அன்று முழுவதும் பூஜை அறையில் அது இருக்கட்டும், இரவும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சூட்சமத்தை செய்யறதுக்கு முந்தைய நாள் நீங்கள் தயார் பண்ணி வைக்கணும். ஒரு மண் பாத்திரம், அதில் ஒரு கைப்பிடி பச்சரிசி போட்டு வச்சிடணும். மறுநாள் காலையில் அந்த பச்சரிசி மட்டும் எடுத்து அரைத்து எறும்புகளுக்கு உணவாக தர வேண்டும். எந்த இடத்துல வேணால் நீங்கள் போடுங்க. எறும்புகளுக்கு உணவாக மண் பாத்திரத்தில் வைத்த பச்சரிசியை மார்கழி மாதத்தில் தானம் செய்தால் தீய கர்ம வினைகள் நீங்கும். 16 செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். அற்புதமான சூட்சமம் உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்று ஒவ்வொரு பதிவும் உங்களுக்காக பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்க நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கு உணவு தானங்களை செஞ்சிட்டு இருக்கோம். இந்த உணவு தானத்திற்கு ஆகும் செலவை சரிக்கட்ட, பணம் திரட்ட நம்ம ஆனந்தொலி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயை நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி அன்ன சேவா சத்து மாவு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி வரலட்சுமி பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடு துடைக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய, வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் தயார் பண்ணி தந்து கொண்டிருக்கும் இந்த பொருட்களினுடைய விவரங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால், இந்த பொருட்களை வாங்க விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக நீங்களும் அன்னதான திட்டத்திற்கு பங்களிப்பு தரலாம். மனமிருந்தால் பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.